டேய், எங்கலாண்டா உன்னை தேடுறது?
என்னடா ஆச்சு?
என்ன ஆச்சா? டேய், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மச்சான்.
ஐயோ, ஆமாண்டா.
ஆமாண்டா தானே. நாளைக்கு நீ என்ன பண்ணி, நீ சைடிஸ் நீ ரெடி பண்ணு, நான் சரக்கு நான் ரெடி பண்றேன். ஓகேவா?
ஓகேடா.
ஓகேடா, நாளைக்கு ரெடி பண்ணு. என்ன வரடே.
The next day.
மணி வேற 12:30 ஆயிடுச்சு, இவன் இன்னும் ஆளே காணோம் பாரேன் இவனை. ஹலோ, டேய் எங்கடா இருக்கிற? மணி 12:30 ஆயிடுச்சுடா. நானே 12 மணிக்கு ஒயின் ஷாப் போயிட்டு 12:05க்குலாம் வந்து உட்காந்துக்கிறேன்டா. சீக்கிரம் வாடா.
1 minute later.
ம், ஏய் சூப்பராக இருக்குதுடா, நாட்டுக்கோழி மாதிரி. ஏதுடா?
ஆமாண்டா, நாட்டுக்கோழி தான்டா.
என்னடா சொல்ற? ஏது?
உங்க வீட்டு எதிர் வீட்டு கோழிடா.
டேய், அவன் போலீஸ்டா.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாத. நேற்று எல்லாம் அவங்க குடும்பத்தோட கல்யாணம் போயிருந்தாங்களா, நைட்டு நைட்டு கோழி முடிச்சிட்டா.
டேய், என்ன எதனா மாட்டிக்கிட்டு விட்ற போறடா டேய்.
அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதடா, கோழி ரெகுலர் போட்டு கொளுத்தின்டா.
சரி சரி, வண்டியில் சரக்கு இது பாரு, போய் எத்தனை. டேய் நீலா, என் செருப்பு ஏதா?
செருப்பா? ஐயோ, அவங்க ஊர்ல விட்டு வந்துட்டான்டா.
உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை, உன்னை சொல்லி குற்றமில்லை.